ஏற்கனவே குரு உங்களை பார்த்துட்டு தான் இருக்கார். ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ராசியை உங்கள் உடம்பை பார்க்குறார். அப்போது உங்கள் உடலில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாயை இந்த குரு பகவான் பார்ப்பதால் ஏற்படக்கூடிய பலன் பார்வையால் எங்கே இருந்தாலும் சரி காவல்துறை தூக்கிட்டு வந்து உட்கார வச்சு உங்கள்கிட்ட வாங்கி தருகிறது. நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான அப்போ என்ன ஆகும்னா பணம், காசு, பணம், துட்டு, மணி மணி காசை பார்க்குறார். காசை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா புரிஞ்சுக்கணும், வாழ்க்கை என்பது அந்தந்த நேரத்து நியாயங்கள். அந்த நேரத்துக்கு அது நியாயம்னு பட்டுச்சு. இப்போ நான் யோசிச்சு பார்க்குறேன், இந்த மனைவி இல்லாமல் என்னால் வாழ முடியல. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குருமங்கள யோகம் என்ன பலன்களை தரப்போகிறது? செவ்வாய் உங்கள் ராசிக்கு தான் வராருங்க. உங்கள் ராசிக்கு தான் செவ்வாய் வரார். செவ்வாய் உங்கள் ராசியில தான் ஸ்டே பண்ண போகிறார் அடுத்த நாற்பது நாட்கள். உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயை குரு பகவான் பார்க்கிறார். ஏற்கனவே குரு உங்களை பார்த்துட்டு தான் இருக்கார். ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ராசியை உங்கள் உடம்பை பார்க்கிறார். அப்போது உங்கள் உடலில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாயை இந்த குரு பகவான் பார்ப்பதால் ஏற்படக்கூடிய பலன், முக்கியமாக பணம் விளையாட போகுது. துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டு ஏழுக்குடைய தனாதிபதி குடும்பஸ்தானாதிபதியை பார்க்கிறார். யார்? குரு பகவான். அப்போ என்ன ஆகும்னா பணம், காசு, பணம், துட்டு, மணி மணி காசை பார்க்கிறார். காசை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா பண விஷயங்கள், இழந்து போன பணம், நான் ரொம்ப குருவி மாதிரி சேர்த்து வச்சேன் சார், அந்த பணத்தை எங்கிருந்தே வந்து ஒரு கழுகு மாதிரி தூக்கிட்டு போயிட்டான் சார் போன்ற விஷயங்கள். நான் நல்ல சீட்டு போடுறதுக்காக வச்சுருந்த காசு சார், சீட்டு போடுறேன்னு சொல்லி வாங்கினாங்க சார், என் தங்கச்சி கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச காசு நம்பி கொடுத்தேன், தூக்கிட்டு ஓடி போயிட்டான் போன்ற விஷயங்கள். வாழ்க்கையில நண்பர்களே, யாராவது ஒருத்தர் யாராவது ஒருத்தரை ஏமாற்றும் போது அந்த ஏமாற்றப்படுபவர்கள் அவர்கள் வாழ்க்கை என்ன ஆகும்னு யோசிச்சு பார்த்தோன்னா ரொம்ப மோசமான நிலைக்கு சென்றுவிடும். அவர்கள் அந்த காசை சரி பண்ணுறதுக்காக தன்னைத்தானே வருத்திக்கிட்டு குடும்பத்தை இழந்து நிறைய கஷ்டப்பட்டு, இதில் ரொம்ப ரொம்ப சிலர் தான் ஜெயிக்கிறாங்க. பல பேர் அந்த டிப்ரெஷன்லேயே காலம் ஃபுல்லாக போயிடுறாங்க. ஏமாற்றப்படுதல் போன்றவர்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த குரு பகவானுடைய பார்வையால், இங்கே தான் சார் சுற்றிட்டு இருக்கான், என் கண்ணு முன்னாடி தான் சுற்றுறான், சதீஷ்னு பேர், காசு தர மாட்டேங்கிறான். குரு பகவான் பார்வையால் எங்கே இருந்தாலும் சரி காவல்துறை தூக்கிட்டு வந்து உட்கார வச்சு உங்கள்கிட்ட வாங்கி தருகிறது. நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான நே நேரம் என்பது வந்துவிட்டது. நீங்களாக இனிஷியேட் எடுத்தால் நடக்காது. அதுக்கு பதிலாக இன்னொருத்தர் அதை முன்னின்று எடுத்து வாங்கி தரார், அவ்வளவுதான் நல்ல விஷயம். இப்போ ரெண்டு குடையவனை குரு குரு பகவான் பார்க்கும்போது படிக்கிற பசங்க நண்பர்களே, படிக்கிற பசங்க நம்மளோட குழந்தைகளை கூட தான் இருக்கலாம். ரொம்ப நாளாக கஷ்ட சொல்லியிருப்போம், என்ன படிச்சுட்ட நீ, பெருசாக படித்து கிழிச்சிட்ட, இதெல்லாம் ஒரு பெரிய இதா, அப்படியா போச்சா, ஆச்சா போச்சா, நைட்டெல்லாம் சண்டை போடுறீங்க. அடுத்த நாள் காலையில் போய் எந்திரிச்சு அந்த குழந்தை போய் எங்கேயோ போய் படிச்சுட்டு வந்து அந்த இந்த மார்க்கை எடுத்துகிட்டு வந்து இந்த பத்துக்கு பத்து மார்க் டேக் it.
அதுதான் அதுதான் அந்த படிப்பினுடைய கர்வம், படிப்பு தருகின்ற திமிர். அதான் இதை உலகத்தில் வேற யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த படிப்பு மட்டும்தான் அந்த திமிரை தரும். படிக்கின்ற பசங்களுக்கெல்லாம் தன்னுடைய தன்னுடைய மதிப்பெண் கௌரவிக்கப்படுகிறது, தன்னுடைய திறமை அங்கீகரிக்கப்படுகிறது. குரு பார்க்கிறார். பார்க்கிறது யார்? குரு. தேவகுரு பிரகஸ்பதி என்பது அத்தனை பெரிய சக்தி வாய்ந்த ஒரு ஒருவர். அவர் அதை பார்க்கும் பொழுது ரெண்டாம் இடத்தை பார்ப்ப பார்ப்பதனால் படிப்பை தருகிறார். அடுத்த விஷயம், ரெண்டாம் இடத்துல இருக்கின்ற ரெண்டுனா குடும்பம்னு சொல்லுவாங்க, ரெண்டுனா தனம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ரெண்டாம் இடம் என்பது பேச்சு, வாக்கு வன்மை. வக்கீலாக இருக்கும் சார், கிரிமினல் லாயராக இருக்கும் போன்றவர்களுக்கெல்லாம் கோர்ட்டில் வாதாடுவதற்கான நல்ல பாயிண்ட்ஸ் எல்லாம் கிடைச்சிது. உங்கள் தரப்பு வெற்றி பெற்று உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்படுகிறது. நிறைய பேருக்கு ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் வெற்றிகள் கிடைக்கிறது, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கெல்லாம். அதே மாதிரி கல் மண் ஜல்லி வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கட்டடக்கலை, செங்கல் சூளை, எதை பண்ணாலும் சரி அவர்களுக்கெல்லாம் வெற்றிகள் கிடைக்கிறது. இந்த ரெண்டாம் இடத்து செவ்வாய், ஏழுக்குரிய செவ்வாயை குரு பார்ப்பதனால் ஃபாரின் போறீங்க. ஏழாம் இடம் என்பது திருமணம், ஏழாம் இடம் என்பது மனைவி. அந்த மனைவிங்கிற இடத்தை குரு பகவான் பார்க்கும். என் பொண்டாட்டி எதுக்கு சண்டை போடுறான்னு அவளுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது சார். ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் ஸ்வீட் கப்புள்ஸ், நாங்கள் பிரிஞ்சதே கிடையாது. ஆனால் கூட நாங்கள் எப்போ பார்த்தாலும் ஏதாவது சண்டை போட்டுகிட்டே இருப்போம். நீங்கள் இந்த தலைவன் தலைவி படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆறரை மணிக்கு என்ன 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 குடும்பம்லாம் ஒன்று சேர்ந்துட்டீங்க போல இருக்கே, அது ஆறரை மணி போல் அப்படி ஆச்சுப்பா. என்ன இப்போ ஸ்டேஷனில் நின்றுட்டு இருக்கீங்க, அது ஏழரை மணி ஆச்சுப்பா. என்ன அடுத்த ஒன் ஹவருக்குள்ளேயேவா உங்கள் வீட்டில் சண்டை? சில மனைவிகள் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஸ்டண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, எந்நேரமும் பரபரப்புலேயே வச்சுருப்பாங்க. ஆனால் பிரியமாக இருப்பாங்க. அந்த ரெண்டாம் இடத்து செவ்வாய் பகவானை குரு பார்க்கும் பொழுது லவ் பண்ணுறீங்க, அண்டர்ஸ்டாண்டிங் வருகிறது. எனக்கு பர்சனலாக மெசேஜ் அனுப்புகிற நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி சார் நீங்கள் சொன்னபடியே எங்கள் டைவர்ஸ் எல்லாம் சரியாகி நாங்கள் எங்களுக்கு டைவர்ஸ் ஆகிடுது சார், ஆனால் கூட நாங்கள் வாழ்கிறோம் சார். யார் என்ன குச்சி வச்சு அடிக்க போகிறாங்களா? இல்லை நம்ம ஜட்ஜிகளுக்கு வேறு வேலை இல்லையா? இல்லை யாருக்கு தான் வேறு வேலை இல்லை? ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்தாச்சு நீங்கள் டைவர்ஸ்னு, ஓகே. அதுக்கப்புறம் நீங்கள் பிரிஞ்சே தான் வாழ்ந்தாகணும். ஒன்றா நீங்கள் சேர்ந்துட்டீங்கன்னா அவ்வளவுதான், சட்டம் சட்டப்படி உங்களை ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவோன்னு யாராவது சொன்னாங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். அந்த நேரத்து ஒரு எமோஷன், அந்த நேரத்தில் நீங்கள் அப்ளை பண்ணீங்க, அந்த நேரம் டைவர்ஸ் ஆச்சு, அவ்வளோதானே. அதுக்கப்புறம் இன்னும் திரும்ப பழைய காதல் ஞாபகம் வந்தது, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்த நினைவுகள்லாம் வந்தது. அதெல்லாம் வரும்பொழுது நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டீங்க, அவ்வளவுதான். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, ஒரு காதலை இணைத்து வைக்க ஒரு சம்பவம் போதும், ஒரு பாடல் போதும், ஒரு நிகழ்வு போதும்.
எல்லாத்தையும் மறக்கடிச்சிரும். அதான் அந்த காதலனுடைய பெரிய சக்தி. ஏழாம் இடத்து செவ்வாயை குரு பார்க்கும் பொழுது இந்த பதிவை பார்த்துட்டு உடனே உங்கள் ஒய்ஃபுக்கு ஒரு ஃபோன் பண்ணி I'm sorry, நான் தெரியாமல் டைவர்ஸ் பண்ணிட்டேன், I'm sorry என்று சொல்லுங்கள். சரியா போச்சு, அவ்வளோதான். ஆனால் நீங்கள் மனசுலேருந்து சொல்லணும், I'm sorry சொல்லணும், சரியா போச்சு. எதுவும் எதையும் முடிவு செய்வதில்லை, அந்தந்த நேரத்து நியாயங்கள் வாழ்க்கை, அவ்வளவுதான். ஜெயகாந்தன் அழகாக சொல்லுகிறார் நண்பர்களே, வாழ்க்கை என்பது ஒன்றுமில்லை, அந்தந்த நேரத்து நியாயங்கள்ங்கிறாங்க. அது எத்தனை பெரிய வார்த்தை தெரியுமா? இதை நீங்கள் கொஞ்சம் மனசுலேருந்து ஃபீல் பண்ணி புரிஞ்சுக்கணும். வாழ்க்கை என்பது அந்தந்த நேரத்து நியாயங்கள். அந்த நேரத்துக்கு அது நியாயம்னு பட்டுச்சு. இப்போ நான் யோசிச்சு பார்க்குறேன், இந்த மனைவி இல்லாமல் என்னால் வாழ முடியல, இந்த நேரத்துக்கு தான் நியாயம், அந்தந்த நேரத்து நியாயங்கள். அப்போது அதனால் டைவர்ஸ் எல்லாம் சரியாயிடும். சில பேருக்கு ஃபாரின் போவீங்க, ஃபாரின் போகிற ஆஃபர்ஸ் எல்லாம் கிடைக்க போகுது. ஏன்னா ஏழாம் இடத்தை செவ்வாயை குரு பார்க்கிறார். சில பேர் என்ன பண்ணுறீங்க, ஆஸ்திரேலியா போவீங்க, அமெரிக்கா போகிறீங்க. என்னது, நான் அமெரிக்கா போக போகிறேன்னா என்னாலேயே நம்ப முடியலையே. யாரடி நீ மோகினி படம் பார்த்தீங்கன்னா தெரியும், தனுஷ் பண்ணுவார், ஹே டீச்சர் ஆஸ்திரேலியா போயிருக்கியா மேன், ஆஸ்திரேலியா. சி அந்த மாதிரி அடுத்த லெவல் நம்ம ஆஸ்திரேலியா போகிறோங்கிறது நம்மளாலே நம்ப முடியல. என்னது, எனக்கு கூகுளில் வேலை கிடைச்சிருச்சா, என்னடா சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி. நம்மளுடைய முதல் வேலை அங்கே என்னவா இருக்கணும் சொல்லுங்கள்? ஏழுக்குடைய இந்த செவ்வாய் பகவானை குரு பார்ப்பதால் ஃபஸ்ட்டு ஆஸ்திரேலியா போய் இறங்கின உடனே முதல் வீடியோ கால் யாருக்கு பண்ணணும்? நம்ம நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினச்சான்ல, அவனுக்கு ஒரு வீடியோ கால் பண்ணி, சி பாருங்க இதான் Australia, see the sun is qualifying, அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணணும். அதெல்லாம் பண்ணும்போது தான் வாழ்க்கையில் சின்ன சின்ன சந்தோஷங்கள் தான் சார் வாழ்க்கை. திருமணம் ஆஸ்திரேலியா வரதுக்கு எத்தனை நாள் ஆகுமோ தெரியாது. அப்போ ஏழுக்குடைய இந்த குரு பகவான், ஏழுக்குடைய செவ்வாய் குரு பார்க்கிறார். ஃபாரின் ஜாபுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்குலாம் வேலை கிடைக்க போகுது. துலாம் ராசிக்காரர்கள் மனசு நிறைய சந்தோஷத்தோட ஹாப்பியாக இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கின்ற இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஸ்ரீமடத்துக்கு வந்துருங்க. எங்கிட்ட ஜாதகம் பாருங்க, மேலே பூஜையில் போய் உட்காருங்க. நாங்கள் தர்ற அந்த யந்திரம் ரக்ஷெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. சகல விதமான பிரச்சனைகள் வந்து விடுபடுவீர்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.